அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, குபேர பிரதோஷம், கோடீஸ்வர யோகம் கிடைக்க 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர குபேர தீபம் இப்படி ஏற்றுங்கள். வருகின்ற 27ஆம் தேதி ரொம்ப சூட்சமமான தீபம். அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றி குபேர பகவானின் அருளை பெற்று கோடீஸ்வரனாய் வாழ வாழ்த்துகின்றேன். ஒரு அறிவிப்பு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் சில விரயங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதால் இந்த ராசிக்காரர்களுக்காக சனி பரிகார ஹோமம் நாம் நடத்துகின்றோம். இந்த ஹோமத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து யாகசாலையில் வைத்து பிரசாதமாக வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், கையில் கட்டிக்கொள்ளலாம், இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வணங்கினால் கூட அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு சனி பகவானின் பாதுகாப்பும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரக்ஷை தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 29ஆம் தேதி மாலை 6 மணிக்குள். அன்பு சொந்தங்களே, 27/3/2025 பங்குனி 13 வியாழக்கிழமை தேய்பிறை பிரதோஷ நன்னாள். அந்த நாளில் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நான் சொல்ற இந்த தீபம் ஏற்றணும் பிரதோஷ நேரத்தில், அல்லது இரவு 8 மணிலிருந்து 9 மணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாலை 5 to 6 அல்லது இரவு 8 to 9. வேலைக்கு போறவங்க, வேலைக்கு போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வரவங்க இரவு 8 to 9 இந்த தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றணும்? ஒரு சிறிய தட்டுல கொண்டை கடலை, வெள்ளை கொண்டை கடலையை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு வைத்து அதில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றணும், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். 1 மணி நேரம் அந்த தீபம் எரியணும். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளை கொண்டை கடலை கிடைக்கல அப்படின்னு சொன்னா வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு நடுவே ஒரு விளக்கு வைத்து இந்த தீபம் ஏற்றணும். தீபம் வடக்கு திசை நோக்கி எரியணும். தீபம் ஏற்றி இது வந்து பூஜைகள் ஏற்றலாம், ஹாலில் ஏற்றலாம், சமையலறையில் கூட ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு தட்டுல கொண்டைக்கடலை அல்லது வாசனை பூக்கள் பரப்பி தீபம் ஏற்றணும், ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கு 1 மணி நேரம் எரியணும். மாலை 5 to 6 அல்லது இரவு 8 to 9 அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த விளக்கின் சுடரொளியை பார்த்து ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி அப்படின்னு 108 முறை சொல்லணும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த சூட்சம வழிபாட்டை செய்யக்கூடிய வீட்டுக்கு குபேர பகவான் வந்திறங்கி அருளை வாரி வழங்குவார், 16 செல்வங்களையும் வழங்குவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. 1 மணி நேரம் கழித்த பிறகு அந்த கொண்டக்கடலை எடுத்து நீங்க பிரசாதமா அதை நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். வாசனை பூக்களை வழக்கம் போல எடுத்து அப்புறப்படுத்திடலாம். சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான அறிவிப்பு.
முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற வேண்டுமா? வேலின் பரிபூர்ணமான பாதுகாப்பும் வேலின் பரிபூர்ணமான அருளையும் நீங்கள் பெற வேண்டுமா? 30/4/2025 முதல் அட்சய திருதியை முதல் நாம் ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்க போறோம். 11 நாட்கள் வேல் சங்கல்ப வகுப்பு என்ற பெயரில் 21 சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த பயிற்சி நீங்க எடுத்துக்கிறதுனால உங்க வீட்டில் வேலின் சக்தி நிரந்தரமாய் சங்கல்பமாய் தங்கும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.